ஹலோ ஃபார்மர்ஸ், நீங்கள் நம்ம வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, பழ மரங்கள் வந்து பெரிய மரங்களாக இல்லாமல் இளங்கன்றுகளாக இருக்கும்போது அதிகப்படியான வெயில் அடிக்கும்போது, அதாவது எக்ஸ்ட்ரீம் டெம்பரேச்சரால் என்னென்ன விளைவுகள் ஏற்படும், அதை எப்படி சரி செய்யலாங்கிற பற்றி தான் பார்க்க போகிறோம். நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குற மாமரத்தில் பார்த்தீங்கன்னா இலைகளெல்லாம் இந்த மாதிரி கரிஞ்சிருக்கு. இது எல்லாமே மண்ணில் வந்து படர்ந்து கிடந்த கொப்புகள் தான். மண்ணில் வந்து கொப்பு விரிஞ்சிருந்து இது வந்து நம்ம கம்பு நட்டு இப்போ கெட்டியிருக்கோம். கெட்டுறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி காஞ்சிருந்த இலைகளெல்லாம் அதே மாதிரி இந்த மாதிரி மஞ்சள் நிறமாக மாறிக்கிட்டு இருந்தது. இது எதனால் இப்படி ஆச்சுன்னா எக்ஸ்ட்ரீம் டெம்பரேச்சர் தான். இதை வந்து நம்ம எப்படி சரி செய்யலாம்னு பார்க்கும்போது இந்த மாமரத்துக்கு ஏற்பட்டதை வந்து நம்ம இந்த மாதிரி கொப்புகளை கட்டியிருக்கோம். கெட்டிட்டு நம்ம வந்து பாத்தி கட்டி தண்ணி விட்டுட்ருக்கோம். இப்படி பண்ணுறது மட்டும் இல்லாமல் ஈரம் காயாமல் தண்ணி விடுறது மூலயமா இதை வந்து சரி செஞ்சிட முடியும். மாமரத்தை பொறுத்தவரை இது வந்து பிரச்சனை இல்லை. இதுவே கொய்யா மரத்தை எடுத்துக்கிட்டோம்னா கொய்யா கன்றுகள் எல்லாம் மாமரம் பாதிக்கப்படுறத விட அதிகப்படியாக பாதிக்கப்படும். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், மாமரத்தில் வந்து ஒரு சில இலைகள் தான் எட்ஜிலேருந்து கரிஞ்சிருந்து, இதில் பார்த்தீங்கன்னா எல்லா இலைகளுமே அதாவது தரையிலேருந்து ஆல்ரெடி ஒன்றடி உயரத்தில் தான் இந்த கொய்யா மரத்தோட கொண்டு இருக்குது. ஆனாலுமே இது வந்து வெக்கைக்கு ரொம்பவே கரிஞ்சிருக்கு. இதை வந்து நம்ம எப்படி சரி செய்யலாம்னு பார்க்கும்போது பொதுவாகவே இந்த மாதிரி வெயிலால் அவிஞ்ச இலைகள் வந்து பச்சை நிறம் திருப்பி கொடுக்காது. ஸோ அதை வந்து நம்ம முழுசாகவே அப்புறப்படுத்திடுறது நல்லது. எதனாலனா இந்த இலைகளெல்லாம் முழுசாக அப்புறப்படுத்தினா தான் புதிய கொப்புகள் தளிர்க்கிறதுக்கு மரம் வந்து தூண்டப்படும். அப்படி தூண்டப்படுச்சுனா தான் தழுக்கக்கூடிய கொப்புகளை வந்து நம்ம இந்த மாதிரி ஆகாத அளவுக்கு உடனே பார்த்துக்க முடியும். இதுவே இந்த மாதிரி நம்ம மரம் வந்து நின்றுட்டு இருந்துச்சுன்னா ஹீட் ஸ்ட்ரெஸ்லேருந்து மீள முடியாமல் இருக்குன்னு அர்த்தம். ஸோ நம்ம இந்த மாதிரி இலைகளை அத்து விட்டதுக்கப்புறம் இந்த ஹியூமிசால்னு சொல்லக்கூடிய ஹியூமிக் ஆசிடும் ஃபல்விக் ஆசிடும் கலந்தது மரத்துக்கு ஒரு எம்எல்லேருந்து ரெண்டு எம்எல் நம்ம விட்டுக்கணும். கூடவே கடல் தாவரத்துலேருந்து தயாரிக்கப்பட்ட இயற்கை தாவர வளர்ச்சி ஊக்கியான பயோவிட்டாவும் இதே மாதிரி ஒரு எம்எல்லேருந்து ரெண்டு எம்எல் நம்ம கலந்துக்கணும். இந்த ரெண்டு மருந்தையும் நம்ம தண்ணியில் இந்த மாதிரி கரைச்சி விடுறது மூலயமா மரத்தோட வேர் வளர்ச்சி அதிகமாகும். வேர் வளர்ச்சி அதிகமாகிற மூலயமா தண்டு வளர்ச்சி அதிகமாகும். இந்த ரெண்டும் நடக்கும்போதே கொப்புகள் வந்து முளைக்க ஆரம்பிச்சிடும். கொப்புகள் முளைக்க ஆரம்பித்த உடனேயே மரம் வந்து ஹீட் ஸ்ட்ரெஸ்லேருந்து மீண்டு எழுந்துரும்.